அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஆதிக் டேரக்டர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம், அஜித் சார் ஹீரோங்கிறது கன்ஃபார்ம், ப்ரொடியூசர் யார்?
Vidaamuyarchi, good bad ugly அவருக்கு ஒரு நல்ல ஒரு சக்சஸ்ன்னு சொல்ல முடியுமா ரெண்டையும்?
இல்லை சார், vidaamuyarchi வந்து அட்டர் ஃப்ளாப்பு தான். அஜித் சாரை வச்சு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் சார். ஆனால் லோக்கியோடைய படங்கள் வந்து அளவுக்கு அதிகமான ஒரு வன்முறைக்குள்ளே நிற்கிறதுக்கு வந்துருச்சு.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம இப்போ பேச போகிறது அஜித்தை பற்றி தான். ஏன்னா அடுத்த படம் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இயக்க போகிறதா ஒரு தகவல் இருக்குது. இப்போ அதுக்கடையில் ஒரு கார் ரேஸ் அது இதுன்னு ஆர்வத்தோட உலக நாடுகளில் இருக்கிறாரு. இது என்ன நடக்குது? அடுத்த படம் எப்போ ஸ்டார்ட் ஆகும்?
ஆதிக் தான் சார் பண்ண போகிறாரு. AK64 Adhik தான். குட் பேட் அக்லியில் அந்த கிளைமேக்ஸில் அந்த கார்லேயே வந்து எல்லாத்தையும் கரெக்டாக எழுதியிருப்பார், 2026 ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் டிசம்பரில் வந்து அது ரிலேட்டடான ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கம்பல்சரியாக வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது என்ன இருந்தாலும் இருக்குது. இன்னொரு பக்கம் ப்ரொடியூசர்ஸ் தரப்புலேருந்து பேச்சுவார்த்தை, அஜித்தோட சம்பளம் மற்றும் அப்படி மற்ற டெக்னீஷியன்ஸோட சேலரி இது பற்றியெல்லாம் கொஞ்சம் அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. சாரும் ஒரு பக்கம் அஜித் சார் அப்படியே கார் ரேஸ் அதுன்னு சொல்லி போயிட்டுருக்காரு இல்லையா? ஸோ ஓவராலாகவே அது என்னென்னா, இது 2026 ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் ஒரு இன்னும் கேங்ஸ்டர் படம் ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்காரு இல்லையா, இதை இன்னும் கொஞ்சம் மாசாக ஒரு கெத்தாக ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்றதுல ஆதிக்கு நிறைய உழைக்கிறதா கேள்விப்பட்டேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தை வந்து செதுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறான்.
ஆனால் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணாமல் ஆதிக்கு வந்து ஒரு பேட்டியில் நார்மலாக சொல்லியிருக்காரு ஒரு பேச்சில், அடுத்த படம் நான் தான் பண்ணுறேன் அப்படின்னு. ஏன் அஃபீஷியலாக இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க?
அது வேற ஒன்றும் இல்லை சார். இப்போது அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஆதிக் டேரக்டர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம், அஜித் சார் ஹீரோங்கிறது கன்ஃபார்ம், ப்ரொடியூசர் யார்? அதில் ஒரு சின்ன சின்ன சிக்கல் இருக்குது. என்னென்னா, இப்போது அஜித் சாரோடைய சேலரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி அந்த ரேஞ்சில் ஒன்று போய்கிட்டு இருக்கு. 200 கோடி அது சிங்கிள் பேமெண்ட்டாக வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விப்பட்டிருக்கோம். பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. சிங்கிள் பேமெண்ட் அப்படிங்கிறது தகவல்கள் தான்.
இதெல்லாம் மீடியாவில் பேசப்படுற தகவல்கள்.
ஸோ 200 கோடி ரூபா அப்படிங்கிறது சிங்கிள் பேமெண்ட் அப்படி உள்ளே கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டு. ஸோ அந்த அமௌண்ட்டை கொடுத்து அதுக்கு லாக் பண்ணி அதுக்கப்புறம் அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அது வந்து ஒரு பெரிய விஷயம். அது அந்த அளவுக்கு வந்து நெட்வொர்க் இருக்கணும், அந்த அளவுக்கு வந்து ப்ரொடக்ஷன் மீடியா இருக்கணும். ஸோ இந்த ப்ரொடக்ஷன் மீடியா எல்லாமே இருந்தால் லைக்காவுக்கு கண்டிப்பாக பண்ண மாட்டார். அது ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம். ஏற்கனவே இருந்த பிரச்சனை,
ஏன்னா அவ்வளோ பிரேக் ஆகி பிரேக் ஆகி விடாமுயற்சிலாம் எவ்வளோ பிரச்சனைகள்.
ஏகப்பட்ட பிரச்சனை.
அசர்பைஜானில் ஷூட்டு நடந்து பிரேக் ஆகி பிரேக் ஆகி முடிஞ்சுது.
ஆமாம், இப்போ லைக்காவும் போயிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து நீ சன் பிக்சர்ஸ் தான். அவர் எப்போவுமே இந்த மோனோபோலியாக நிற்க லாக் ஆக மாட்டார். கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோன் எதிர்பார்க்குற ஒரு மனிதர். இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் நடுவில் வந்து இப்போ ப்ரொடியூசர் தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ அந்த ப்ரொடியூசர் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா அதுக்கடுத்து வந்து இவருடைய ரேஸ் ஸ்கெடியூலில் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கேப்பில் வந்து உங்கள் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஐடியாவில் தான் இப்போ இருக்காங்க டோட்டலாகவே.
இப்போது ரஜினிலாம் பார்த்தீங்கன்னா கூலி முடிஞ்சிது, கூலி ரிலீஸ் ஆகுது, ஜெயிலர் 2 அவர் ஷூட்டு ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இப்போ அஜித் வந்து குட் பேட் அக்லி முடிஞ்சுது, ஆனால் ஒரு பெரிய கேப்பு. ஆனால் அவர் இன்னொரு வேலையை செய்கிறாரு, என்னென்னா கார் ரேஸில் இருக்கிறாரு.
ம் ஆமாம்,
ஏன் அவர் கொஞ்சம் ஒரு பெரிய கேப் எடுத்துக்கிறாரு அஜித்?
அஜித் சார் இப்போ இல்லை, எப்போவுமே ஒரு பெரிய கேப் எடுப்பார் சார். நீங்கள் அமராவதி முடிச்சுட்டு பவித்ரால ஒரு பெரிய ஷூட்டிங்கு, பெரிய ஒரு ஆக்சிடென்ட் அந்த காரில், ஒரு 1.5 வருஷம் பெட் ரிட்டனாக இருந்தார். திரும்பவும் கம்பேக் கொடுத்தாரு. ஸோ அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்தார், திரும்பவும் வந்து ஒரு அடி, திரும்பவும் வெளியில் வர்றாரு. இப்படி அவர் ஏன் பில்லாவுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமாக படமே எதுவுமே இல்லாமல் தான் இருந்தார். திரும்பவும் வந்து பில்லா மூலமாக கம்பேக் கொடுக்குறாரு. அது அவருக்கா நேச்சுரலாக அது அமையுதா என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த தடவை அவர் வந்து பிளான்டாகவே அதை பண்ண ஆரம்பிச்சிட்டார். நான் அஜித்குமார் ரேசிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய யூனிட் ஆரம்பிச்சு அவர் எதுக்காக இந்த சினிமா துறைக்கு வந்தாரோ அதோடைய சாதனையை நோக்கிய பயணத்தில் இப்போ ஒரு மும்முரமாக இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு உண்டான களம் இதுதான் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவ்வளோ ஸ்பீடாக அவர் எல்லாமே இறங்கிறார். ஸோ அந்த கார் ரேஸில் வந்து அவர்களுடைய அந்த பேஷன் ட்ரீம்லாம் இருக்குல்ல, அதில் வந்து அவருக்கு ரொம்ப, நீங்கள் பாருங்களேன் இப்போ அஜித் சார் எவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்கார் அப்படின்னு. இப்போது படத்தில் ஒழிஞ்சு ஒரு மாதிரி லுக் வைஸ்லாம் மாற்றி எல்லாமே மாற்றிருப்பார்.
ரொம்ப பாடியே அவர் ரொம்ப மெலிஞ்சு இருக்கிறார்.
காரணம் என்னென்னா அவருக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயம். அந்த பிடிச்ச விஷயம் அப்படின்னும் போது அதுக்காக நம்ம என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் அவர் இறங்கி நின்று பண்ணுறாரு. ஸோ இந்த கார் ரேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதே சமயம் சினிமாங்கிறது ஒரு தொழில், அவரை காப்பாற்றி இருக்க விஷயம். 33 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 33 ஆண்டுகளுக்கு இந்த மக்களுக்கும் மீடியாவுக்கும் ஒரு நன்றி தெரிவித்து ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்காரு. இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் எல்லாமே பண்ணுறாரு அப்படின்னும் போது அவர் ஆசைப்பட்ட ஒரு கனவு, அவரை வாழ வச்ச ஒரு தொழில், இது ரெண்டையும் வந்து ரெண்டு குதிரை சவாரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது நல்லதான். இப்போ பாருங்கள், நிறைய பேர் அஜித் அஜித் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபேன்ஸே வந்து வெறும் சினிமா பக்கம் மட்டுமே இருந்த நிறைய பேர் இப்போது அஜித் சார் ரேசிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைக் ரேஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ஸோ ஸ்போர்ட்ஸ் சைடும் அவங்களுடைய கவனம் திரும்புது. ஒரு நடிகர் ஸ்போர்ட்ஸ் சைடு இருக்காரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு நேம் அண்ட் ஃபேம் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது வந்து இப்போ அஜித் சார் இன்னொரு எக்ஸாம்பிள் தான். ஸோ அது ஒரு நல்ல விஷயம்.
Vidaamuyarchi, good bad ugly அவருக்கு ஒரு நல்ல இது ஒரு சக்சஸ்ன்னு சொல்ல முடியுமா ரெண்டையும்?
இல்லை சார், vidaamuyarchi வந்து அட்டர் ஃப்ளாப்பு தான். vidaamuyarchi டிசாஸ்டர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். குட் பேட் அக்லி வந்து ஃபேன் ஃபேவர்ஸ், அது வந்து ஒரு அபோவ் ஆவரேஜ் தான். கலெக்ஷன் வைஸுமே கொஞ்சம் ப்ரொடக்ஷன் டீம்லேயும் அதுலேயும் ஒரு சின்ன பிரச்சனை தான் இருந்துச்சு. பட் என்னன்னா அந்த படத்தை வந்து எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு ஃபேன் பாய் மூமெண்ட் நிறையா இருந்துச்சு. ஸோ ஃபேன் பாய் மூமெண்ட்டு வந்து எல்லா அஜித் ஃபேன்ஸ் வந்து கொண்டாடுற அளவுக்கு எல்லா விஷயங்களுமே அதில் வந்து அஜிக்கு கரெக்டாக பிளேஸ் பண்ணி வச்சுருந்தார். ஸோ அந்த பிளேஸ்மெண்ட்டு தான் வந்து அந்த படத்தை வந்து அந்த இடத்துக்கு வச்சு, அதனால தான் ஆதிக்கு அடுத்த படமே அஜித் சார் ஓகே பண்ணுது.
இல்லை, பொதுவாக அஜித் வந்து ஒரு டைரக்டர் பிடிச்சி போனால் ரெண்டு படம் பண்ணிடுறாரு. இப்போ சிறுத்தை சிவா, ஹெச் வினோத், அடுத்தது வந்து இவர் ஆதிக் ரவிச்சந்திரன்.
ஆமாம் ஆதிக் ரவிச்சந்திரன்.
இப்போ இது மீண்டும் அந்த இயக்குனர்கள் மீண்டும் அஜித்தை வச்சு படம் பண்ணுற வாய்ப்பு இருக்கா? இன்னொரு விஷயம் என்னன்னா, லோகேஷ் கனகராஜ் அஜித்தை வச்சு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அஜித் சாரை வச்சு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் சார். ஆனால் லோக்கியோடைய படங்கள் வந்து அளவுக்கு அதிகமான ஒரு வன்முறைக்குள்ள நிற்கிறதுக்கு வந்துருச்சு. அஜித் சார் சமீபத்திய காலம் அது வர மாட்டேங்கிறாரு.
இவர் அதை விட்டு விலகவே மாட்டார் லோகேஷ்.
அஜித் சார் சமீபத்தில் கூட நான் ஆரோட்டு பேசிக்கிட்டு இருந்தேன், நடிகர் ஆரோட்டு கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டாருங்க, வெஜிடேரியன் தான் ஃபுட்டு தான் எடுக்கிறாரு, இந்த ட்ரிங்க்ஸ்லேருந்து எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாரு, ரொம்ப பக்தியாக ஸ்பிரிச்சுவலாக, அதே மாதிரி ரொம்ப ரொம்ப எப்படின்னா மோட்டிவேஷ்னலாக வந்து அந்த விஷயத்தில் தான் இருக்கார், ரொம்ப சாந்தமாக இருக்கார், சைலண்ட்டாக இருக்கார். ஸோ அவருடைய படங்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குற ரேஞ்சுக்கு அவர் வந்துட்டார் அப்படின்னாங்க. ஸோ இப்போது லோக்கியோடைய டேஸ்ட்டும் அஜித் சாரோட டேஸ்ட்டும் வந்து ஒன்றா இல்லை. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. இவர் வந்து அந்த அந்த வன்முறையை தாண்டி ஒரு விஷயத்தில் இவர் எடுக்கணும். அஜித் சாருக்கு அதுக்கு, ஏன்னா அஜித் சாரோட படங்களை பார்த்தீங்கன்னா காமனாக ஏதாவது ஒரு மெசேஜ் வந்து லைட்டாக இருக்கும், அது கருத்து மாதிரி சொல்ல மாட்டார். ஒரு விடாமுயற்சியிலேயே கூட ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கும். ஆனால் நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் தான் அது போகும். அதே மாதிரி வலிமையிலையும் சரி துணிவிலும் சரி ஒரு செயல், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அஜித் சாருக்குன்னு ஒரு மேனர்ஸ் என்னென்னா, எங்கேயுமே ஒரு தப்பான ஒரு விஷயத்தை ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனை ஸ்ப்ரெட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஷியஸாக இருக்குது.
ரசிகர்கள் கொடுக்கக்கூடாது
அது அவருடைய மெச்சூரிட்டி லெவல் இல்லையா? ஸோ அந்த ஏஜுக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கே ஒன்று தோணுதில்லை. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ லோக்கியோட ஒரு படம் உள்ள வருது அப்படின்னா போது அளவுக்கு அதிகமான வன்முறையை கொடுத்துட்டு திரும்பவும் வந்து அதுக்கு வந்து ஒரு மெசேஜ் கொடுக்குறது அக்செப்டபுளா இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி வருது. ஸோ இதனால இந்த கான்ட்ரடிக்டரியில் வந்து இவங்க எப்படி அசம்பிள் ஆவாங்கன்றது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, அஜித் சார் வந்து எப்படின்னா அவர் கம்ஃபர்ட் ஜோனில் தான் அவர் படம் பண்ணுறாரு. இப்போ லோகி ஒரு சார் எனக்கு ஒரு 100 நாள் வேணும், 200 நாள் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா இவருக்கு ரேஸ் கமிட்மெண்ட்ஸ் ஒரு பெருசாக இருக்குது. 6 மாதம் ரேஸு, 6 மாதம் சினிமா அப்படின்னு ஒரு பிளான் போட்டு வச்சுருக்காரு. இப்போ ரேஸ் கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்போது இந்த இது மிக்ஸ்அப் ஆகுது அப்படின்னா கஷ்டம் அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்கார். அப்போது ரேஸ் கமிட்மெண்ட்டுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, இதில் வந்து யாருக்குமே ப்ரொடியூசருக்கும் அஃப்கோர்ஸ் அவங்களுக்கும் லாஸ் ஆகிடக்கூடாது, அவருக்கும் எந்த லாஸ் இருக்கக்கூடாது, டேரக்டருக்கும் ஒரு நல்ல நேம் வரணும் அப்படின்னும் போது சாஃப்ட் நேச்சரான ஒரு ஸ்டோரி ப்ளஸ் அதில் ஒரு சின்ன சின்ன ஆக்ஷன் கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் அவர் யோசிக்கிறாரே தவிர இதுக்குள்ளே அவர் வரவே மாட்டார். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது பாசிபிலிட்டிஸ் ரொம்ப குறைவு. ஆனால் இப்போ ஆதிக்கு மாதிரியான நாட்கள் அப்படின்னா ரொம்ப ஈஸி, டக்கு டக்குன்னு பண்ணிடலாம்.
இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் போன்ற இயக்குநர்கள்ட்ட வந்து ஒரு ஃபேண்டசி, ஒரு அவங்கள்ட்ட ஒரு வயலன்ஸ் ரொம்ப இதாக இருக்குது. இருந்தால் கூட அது ரொம்ப மைல்டாக தான் வைக்கிறாங்க படங்களில். அவர் ஒரு புது ஸ்டைல் ஆஃப் மேக்கிங். அவர்
ஆமாம், இப்போ ஆதி நீங்கள் மார்க் ஆண்டனி எடுத்துக்கோங்க.
இந்த கௌபாய் ஃபிலிம்ஸில் வர்ற அந்த ஒரு ஃபேண்டசி உலகம் இருக்கும்ல, அது மாதிரியான ஒரு உலகம் அவர்கிட்ட இருக்குது.
ஆமாம் ஆமாம், அவர் வயலன்ஸ் காட்டுறது இல்லையா சார், அது இருக்கும்.
கார்த்திக் சுப்புராஜ்கிட்டையும் அது இருக்குது. அந்த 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 லைனில் இவரும் வர்றாரு.
ஆமாம், அது அது நல்லதும் கூட. ஏன்னா ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னும் போது Too much of violence நீங்கள் கொடுக்கணுங்கிற ஒரு நெசசிட்டி இல்லை இல்லையா? ஒரு சிம்பிளாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கிளைண்ட் ஈஸ்ட்வுட் கௌபாய் படம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் ரசிப்போம். அந்த மியூசிக் கேட்டால்
அதில் வைலன்ஸ் இருக்கும், ஆனால் ஒரு விளையாட்டாக இருக்கும் அது.
விளையாட்டுத்தனமாக இருக்கும், நம்ம ரசிப்போம். அந்த மியூசிக் கேட்கும்போது ஒரு ரசிப்போம். இப்போ அதே மாதிரி குவென்டின் டொரண்டினோ படத்தை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ வயலன்ஸ் இருக்கும். இது இன்னையே இவ்வளோ வயலன்ஸ், இது எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னு தோணும். ஸோ ரெண்டுக்கும் இருக்கிற அந்த வித்தியாசம் தான் இது. ஸோ ஆதிக்கு அதே மாதிரி காமெடியாகவும் நிறைய விஷயங்கள் உள்ள ஃபீட் பண்ணிடுறாரு. ஸோ எந்த இடத்துலையும் அந்த காமெடி ட்ராப் ஆகாமல் அதையும் கரெக்டாக ஒரு எலமெண்ட்டில் கொண்டு போகிறாரு. இங்கே லோக்கி கிட்ட அது ஒரு பிரச்சனை இருக்கே.
இப்போ 2026 அஜித் படத்தை நம்ம எதிர்பார்க்கலாமா?
ஆமாம் சார், 2026 எண்டில், நியரிங் எண்டில் எதிர்பார்க்கலாம்.
26ல் எண்டு தான் ஆகுமா?
ஆமாம், 2020 எனக்கு டிசம்பரில் தான் எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் ஆரம்பிப்பாங்க. ஸோ 2026 தான் ஆரம்பிப்பாங்க.
ஓகே,
ஐ மீன் ஷூட் எல்லாமே இல்லை சார், வாய்ப்பே இல்லை சார்.
ஜூன்ல எதிர்பார்க்க முடியாது.
ஏன்னா என்ன இப்போ அடுத்து சம்மர் இது வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, full and full rainy season வேறு. ஸோ அதுக்கடுத்து ஜனவரி தான் ஷூட்டு பாசிபிலிட்டிஸே அப்போ தான் போக முடியும். அது அஜித் சாருக்கும் அந்த டைம் தான் கரெக்டான ஒரு டைமாக இருக்கும். ஸோ ஓவராலாக வந்து இது அப்போ எடுத்தால் தான் சார் அது கரெக்டாகவும் இருக்கும். ப்ரொடியூசர் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆகாத வரைக்கும் எதுவுமே அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரவும் செய்யாது சார்.
நீங்களே சொன்னீங்க அஜித் வந்து ஒரு ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் போயிட்டார், ஒரு அமைதியை எதிர்பார்க்குறாருன்னு. இதுக்கு என்ன காரணம்? ஏன் இந்த ஒரு 50 வயதை எட்டும் போது அந்த இது வந்துடுது, அந்த முதிர்ச்சி?
அந்த முதிர்ச்சி அது ஒன்று மட்டும் காரணம் இல்லை சார். அவங்க குழந்தைங்க அடுத்து வளர ஆரம்பிச்சிடறாங்க. எனக்கு அஜித் சாருடைய அவங்க வீட்டில் வேலை பார்க்குற மெய்டு அந்த அம்மா கிட்ட பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த அம்மா சூப்பராக ஒன்று சொன்னாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு வேலைக்கு போகும்போது யார் வீட்டுக்கு வேலைக்கு போகிறோம்னே எனக்கு தெரியல சார், திருவான்மியூரில் வேலை போகிறீங்களான்னு கேட்டாங்க. ஒரு டாக்டர் அம்மாட்ட நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், அங்கே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு வேலை இருக்குது, டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் போனேன். போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியாது அஜித் சார் வீடு அப்படின்னு. நாங்கள் போய் ஒரு மாதிரி கை காலெல்லாம் நடுங்கி போய் அங்கே போய் நிற்கிறேன். சார் உங்கள் வீடுன்னு எனக்கு தெரியாது சார், பயமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி போய் நிற்கிறேன் அப்படின்னம்மா. அம்மா கோச்சுக்காதீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா, நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனுஷன்தாம்மா, என்னை நீங்கள் தான்மா இப்படி பெரிய ஆளாகிட்டீங்க. நான் ரோட்டில் போய் ஒரு டீ சாப்பிடணும், பஜ்ஜி சாப்பிடணும், இந்த மாதிரி ஆசைப்படுற ஆளுமா. எல்லாருமே இப்படி என்னாலே வெளியில் போய் ஃப்ரீயாக ஒரு டீ சாப்பிட முடியலம்மா, நீங்கள் உங்கள் வீடு மாதிரி ஃப்ரீயாக இருங்கம்மா, எல்லாரையும் பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி அவ்வளோ, அதாவது அவருக்கு வந்து அது இறங்கி நின்று பேசணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க வீட்டில் இருக்கிற மெய்டுக்குன்னு ஒரு சூப்பர்வைசர் இருப்பாங்க, ஒரு கோஆர்டினேட்டர் இருப்பாங்க. ஏய் நீ அங்கெல்லாம் பேசக்கூடாது, இங்கெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆட்கள் இருப்பாங்க. ஆனால் அவர் அவ்வளோ டவுன் டு எர்த்தாக
இப்போ இந்த கூலியோட ஆடியோ ஃபங்க்ஷனில் கூட அஜித் சொல்கிறான்னு சொன்னால் ஓன்னு கத்துறாங்க எல்லாரும்.
கத்துறாங்க.
ரஜினி வந்து பேசும்போது குறிப்பிடுறாரு ஒரு வசனத்தை.
ஆமாம், அந்த அளவுக்கு டவுன் டு எர்த்தாக இருக்காராம். இருந்து அவ்வளோ தூரம் பணிவாக பேசி, அதே மாதிரி அவங்க வீட்டில் வந்து இந்த பெட் காஃபி அதாவது வீட்டில் இருக்கும்போது அந்த இன்டர்காமில் பேசும்போது கூட என்ன சொல்லுவாங்கன்னா, குட் மார்னிங் அவர் சொல்லிட்டு இவங்க ஏதாவது வீடு க்ளீன் பண்ணிட்டு இல்லை பெருக்கிட்டு அப்படியே வரும்போது இவங்க இந்த அம்மா ஏதோ ஒரு ஞாபகத்தில் ஒரு தடவை வந்துட்டாங்களாம். வந்துட்டு இன்டர்காமில் கிச்சனில் கால் வீடியோ காலில் வந்துட்டு வாங்கம்மா அப்படின்னு, என் மேலே எதுவும் கோவமா உங்களுக்கு அப்படின்னு. இல்லையே சார், ஏன் சார் என்ன டீ எதுவும் தப்பாக எதுவும் இது இதாக இருக்கா சார்? இல்லைம்மா அதெல்லாம் இல்லை.
பின்ன என்ன சார்? இல்லை, நான் உங்களுக்கு குட் மார்னிங் சொன்னேன், நீங்கள் எதுவுமே எனக்கு சொல்லவே இல்லையேம்மா அப்படின்னா. ஐயோ சார், நான் வேறு ஏதோ ஒரு ஞாபகத்தில் மறந்துட்டேன் சார். இல்லை இல்லை, ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கம்மா, நான் என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். ஸோ அவர் அவ்வளோதான். அந்த அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, எல்லாருக்கும் கொடுக்குற அந்த ஒரு மரியாதை அவர் அடிப்படையிலேருந்தே அந்த மாதிரி சார். அதே மாதிரி குழந்தைகள் வளர்க்குறாங்களே,
இப்போ இந்த எலெக்ஷன் ஓட்டு போடுறதெல்லாம் கூட கியூவில் நிற்கிறாரு. இதெல்லாம் ஒரு யதார்த்தமாக தான் அவர் நினைக்கிறாரு.
ஆமாம், அது அது அவருடைய நேச்சுரலாகவே அது இருக்குது. நம்ம என்னென்னா ஓவர் ஹைப் கொடுத்துட்டு அந்த மாதிரி ஒன்று பில்டு பண்ணிட்டோம். இப்போ அதுலேருந்து வெளியில் வர இன்னும் சொல்லப்போனால் இண்டஸ்ட்ரியில் மற்ற பெரிய நடிகர்கள் எல்லாருமே இருக்காங்களா, ஒரு ஒரு அஜித் சாருக்குன்னு ஒரு ஒரு பெரிய ஆஃபீஸு, அப்புறம் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒரு 10 பேர் 15 பேர், இந்த மாதிரி எதுவுமே வைக்காத ஒரு மனிதர். அதிகபட்சம் 4 பேர் தான் அவருடைய டோட்டல் டீமே.
இல்லை, இப்போ இந்த கூலியோட ஆடியோ ஃபங்க்ஷனில் கலாநிதி மாறன் பேசும்போது ஒரு நடிகனா முதல் படத்தில் நடித்தோடனே செல்ஃபோனை தூக்க 3 பேர், ஹேண்ட்பேக்கை தூக்க 3 பேர் வந்துடுறாங்க அப்படின்னு ஒன்று சொன்னார்.
ஆமாம் சொன்னார்.
அது வந்து யதார்த்தமாக இருக்குல்ல. இப்போ அஜித் இவங்களையெல்லாம் பார்க்கும்போது உயரத்துக்கு போன பிறகு அவங்க நார்மலாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு சக மனிதனாக நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதுதான்
ஆனால் சமூகத்தில் அது முடியல.
அது முடியல. இப்போ நீங்கள் சொன்னதை வச்சுட்டு எனக்கு இன்னொரு விஷயமே ஞாபகத்துக்கு வருது. நடிகர் ஆரோட்ட நான் இந்த விஷயமா பேசும்போது அசர்பைஜான் ஷூட்டிங்கில் சின்னதாக ஷூட் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஒரு வாக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணியிருக்காராம். அதனால் என்ன பண்ணியிருக்காரு, சும்மா ஸ்ட்ரீட்டில் அப்படி வாக் போகும்போது கூட அங்கே அந்த அசர்பைஜான் லாங்குவேஜ் பேசுகிறதுக்காக ஒரு டிரான்ஸ்லேட்டர் இருந்திருக்காங்க, இங்கிலீஷ் அசர்பைஜான் அந்த லாங்குவேஜுக்காக. அந்த டிரான்ஸ்லேட்டர் லேடி வந்திருக்காங்க. அந்த அம்மா கொஞ்சம் நிறைய திங்ஸ்லாம் கையில் வச்சுருக்காங்க. இவர் நடந்து போயிருக்காரு, கூட ஏதாவது டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்காக அனுப்பிச்சுட்ருக்காங்க. அவருக்கு யாரு என்னன்னு தெரியல. ஸோ போயிட்டே இருக்கும்போது அஜித் சார் கேட்டாராம், can I hold it அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். நான் அதை கொஞ்சம் வாங்கிக்கட்டுமா அப்படின்னு. அந்த அம்மாவும் யாருன்னு தெரியலையா, கொண்டு வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த அம்மா ஹாய் அப்படின்னு நடந்து வராங்களே. இவர் இப்படி முடிச்சுட்டு வந்துட்டு எனக்கு பார்த்தோன்னே சின்ன கவுண்டர் படத்தில் அந்த பொட்டி தூக்குறதே ஞாபகம் வந்துச்சு. அதை எடுத்துட்டு அவர் அப்படியே ஸ்ட்ரீட்லேயே ஒரு 2 கிலோமீட்டர் அவர் பாட்டுக்கு வாக் போயிட்டே இருக்காரு. எல்லாருமே பார்க்கணும், சார் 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 அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஆரோ எல்லாருமே நின்று பார்த்துருக்காங்களாம். எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு போய் கொடுத்துட்டு thank you அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னன்னா எல்லா நடிகர்களுக்குள்ளேயும் ஒரு மனிதன் இருப்பான் சார், ஒரு சக மனிதன், ஒரு சாதாரண மனிதன்.
அவங்க மனிதர்கள் தானே நடிக்கிறாங்க. நடிப்பு ஒரு தொழிலாக மாறுது, பிரபலம் வருது, பணம் வருது, புகழ் வருது.
தொழில். இப்போ அஜித் சார் என்னன்னா அது பப்ளிக் நியூசன்ஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால அவர் உள்ள இருக்கார். இல்லைன்னா அவர் எல்லாரும் மாதிரியும் ரொம்ப சாதாரணமாக எளிமையான ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஒரு ஆசைப்படுற ஒரு மனிதர்.
இப்போ அவர் தமிழ்நாட்டிலே அதிகம் பார்க்க முடியலையே. சென்னைக்கு வர்றதே அபூர்வமாக இருக்கு. அவரு
ஏன் இப்போ கூட வந்தார், அந்த அவங்களோட வெட்டிங் அனிவர்சரிக்கு வந்தார். அப்புறம் 33 ஆண்டுகளுக்கு கடிதம்லாம் போட்டார். ஆனால் என்னன்னா அதுதான் இப்போ அவருடைய முழு வீச்சுமே வந்து கார் பந்தயத்தில்.
காரு, அடுத்த சினிமா.
ஆமாம், அந்த மாதிரி இருந்துச்சு. இவர் இப்போ சொல்லலை சார், இவர் வந்து ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு வாலி படத்துக்கு முன்னாடியேவும் நான் வந்து கார் ரேஸில் வரணுன்னா எனக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் 1 கோடி ரூபா வரைக்கும் எனக்கு தேவைப்படுது, 1 கோடி ரூபாய்க்கு எனக்கு வேணும், அது யாராவது வந்திருந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா நான் வேறு வழியெல்லாம் ஓடணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ அவருக்கு அதில் ஒரு பெரிய ஆம்பிஷன், ஒரு பெரிய ட்ரீம். அதுக்கெல்லாம் உண்மையிலேயே வந்து அவங்க ஃபேமிலியெலாம் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறது. ஏன்னா நம்ம சாதாரண பைக் ஓட்டினாலே பார்த்து சூதானமாக ஓட்டணும்.
ஆமாம் ஆமாம், பயமாக இருக்குல்ல.
அச்சுறுத்துறது மாதிரி வேகம் அது.
அவரும் ஒவ்வொரு வாட்டி போய் எங்கேயாவது போய் ஆக்சிடென்ட் ஆகி ஏதாவது இடிச்சிட்டு வர்றாரு, அதுலேயே எந்திரிச்சு வர்றாரு, எந்திரிச்சிட்டு வர்றாரு. அந்த இந்த படத்தில் விவேக் ஓபராய் சொல்ற மாதிரி பீனிக்ஸ் வர்ற மாதிரி எத்தனை தடவை அடித்தாலும் எந்திரிச்சு எந்திரிச்சு வரான்டா அப்படிங்கிற மாதிரி வர்றாரு. ஸோ அந்த அப்போ அவங்க ஃபேமிலிக்குள்ளேலாம் ஒரு சின்ன நடுக்கம், ஒரு பயம், தயக்கம் எல்லாமே இருக்கும். அதையும் தாண்டி அந்த ஹோப்புக்கு அவங்க ஃபேமிலி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஃபேமிலி வேல்யூஸும் சப்போர்ட் இல்லைன்னா அஜித் சார் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய இமேஜ் இருக்கு இல்லைங்களா? அதுக்கு ஒரு பேக் போனும் அவங்க ஃபேமிலி சார், இன்னொரு பக்கம் ரசிகர்கள், இன்னொரு பக்கம் அவருடைய அந்த ஹம்பிள்னஸ், நம்பிக்கை, மனிதம்.
நம்பிக்கை,
முதல் விஷயம் மனிதம். யாரையும் எதுவும் பண்ணக்கூடாதுன்றது ஒரு சின்ன டீம், என்னென்ன பண்ணணும் எது பண்ணக்கூடாதுங்கிற ஒரு தெளிவு எல்லாமே அவருக்கு சேர்ந்து வந்துருச்சு. அதுக்கு காரணம் அவர் இதுக்கு முன்னாடி சந்தித்த அளவு கடந்த விமர்சனங்கள். ஸோ அவரை பக்குவப்படுத்தின ஒரு மனிதனாக இன்னைக்கு நம்ம முன்னாடி அவர் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக, ஒரு பெரிய ரோல் மாடலாக பார்க்க வச்சிருக்கு.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.